நிறைய திரைப்படங்கள் ரியாலிட்டி ஷோஸ் இதெல்லாம் தாண்டி நான் ஒரு ஈவெண்ட்ல அவங்கள வண்டர் உமன் ஈவண்ட்ல வந்து மீட் பண்ணிருக்கேன் அவங்க ரொம்ப ரொம்ப எளிமையாவும் ரொம்ப அழகாவும் நிறைய விஷயங்கள் அன்னைக்கு வந்து பேசுனாங்க சோ அன்னைல இருந்து ஐ லுக் அப் டு ஹர் அண்ட் இந்த திரைப்படம் மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் நீங்க பண்ணாலுமே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கங்கிராஜுலேஷன்ஸ் என் வாழ்த்துக்கிறேன் இன்னைக்கு சிங்கர் திரைப்படத்தை பத்தி பேசுறதுக்காக சாக்ஷி மேம் அவர்களை வந்து அழைக்கலாம் ஒரு பலத்தை கைதட்டலோட தேங்க் யூ ஸ்வாதி சச் அ க்யூட் இன்ட்ரொடக்ஷன் சோ எல்லாருக்கும் வணக்கம் கார்த்திகை தீபக்கும் நல்வாழ்த்துக்கள் ஸோ வெரி ஹாப்பி தட் இன்னைக்கு ஒரு நல்ல நாள் ஆஸ்பிஷியஸ் நாள் அண்ட் வி ஸ்டார்டிங் வித் அ வெரி குட் வே மார்னிங் ஸோ ஸ்டிங்கர் படத்தோட பூஜா நடந்துருக்கு ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட்டு ஆக்சுவலி இந்த படத்தில் கனெக்ட் பண்ணுறது இஸ் நம்ம எடிட்டர் மணி ஸோ அவங்க தான் கனெக்ட் பண்ணாங்க அண்ட் டைரக்டர் எனக்கு லுக் போர்டு மூட் போர்டு அந்த யூனோ இந்த பிடிஎஃப்ஸ் அண்ட் ஆப்ஸஸ் எல்லாமே அனுப்பும் போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இன்ட்ரீகிங்காக இருந்தது பிகாஸ் யூஎஃப்ஓ ஏலியன்ஸ் இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கா இல்லையா ஒரு டவுட்லேயே இருப்போம் எப்பவுமே ஸோ நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்த்துருக்கேன் நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன் இதை பற்றி ஸோ பேர்னலாவே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இதில் அண்ட் தமிழ் சினிமாவில இது ஒரு யூனோ புது அட்டம்ப்டாக இருக்க போகும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது தட் ஐ வில் பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஸோ என்னோட கேரக்டர் இப்போ நான் ரிவீல் பண்ண மாட்டேன் பட் பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர் என்டையர் ஸ்டோரி இஸ் வெரி யூனோ இன்ட்ரெஸ்டிங் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் இது ப்ரொடியூசர்ஸ் ஒரு சொன்ன மாதிரி ஒரு காமிக் மாதிரி ஆகாதுன்னு நான் நானும் நம்புகிறேன் பிகாஸ் அவங்களோட प्रिपरेशन वर्क सिक्स आ ஒர்க் பண்ணிட்டு அந்த யூனோ இந்த மூட் போர்ட்ஸ் விஷுவல்ஸ் அவ்வளோ டீடெய்லிங்காக இப்போ கூட எனக்கு ஒரு யூனோ நிறைய விஷுவல்ஸ் காமிச்சாங்க ஸோ தி கைண்ட் ஆஃப் டீடெய்லிங் அண்ட் ப்ரிப்ரேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்க்கு அண்ட் நான் நம்புகிறேன் தட் யூனோ டைரக்டர் இஸ் டூயிங் அ வெரி வெரி குட் ஜாப் அட் இட் ஸோ யூனோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வரப்போகுது அண்ட் தேர் வில் பி நோ ஸ்பூவ்ஸ் ஆர் காமிக் எலிமெண்ட்ஸ் அட் ஆல் ஐ ப்ராமிஸ் ஸோ யா இது ஜஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஸோ நம்ம நிறையா பேச பேசுவேன் இப்போ ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு எவ்ரிபடி நீங்களாம் வந்து இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்கீங்க ஸோ சப்போர்ட் பண்ணுங்க இந்த படம் கூட சீக்கிரமா ரிலீஸ் ஸ்டேஜ்க்கு கொண்டு வருவோம் தேங்க்யூ திரைக்கு நன்றி என் தாய் தமிழ் நன்றி என் தாய் தமிழ்க்கு நன்றி அது கூடிய இருக்கும் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஸோ முதல்ல நன்றி உங்களுக்கு சொல்லிடுறேன் சார் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக பேசிடலாம் இல்லை இஸ் அ கிரேட் ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் போராட்டம் இருக்கு போராட்டங்கிறத விட உழைப்பு மெயினாக இதில் பாராட்டக்கூடிய ஃபஸ்ட் பர்சன் டேரக்டர் ஹரி சார் அவர் வந்துட்டு இந்த ஸ்டிங்கரோட லான்ச் எப்படி இருக்கணும்னு அது பிளான் போட்டாரோ அதை விட பத்து மடங்கு பெருசாக தான் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம் பிகாஸ் ஸ்டிங்கர் வந்து தமிழ் மூவி மட்டும் இல்லை நம்ம கோழி மூவி மட்டும் இல்லை இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிமா இருக்கும் கம்பல்சரி அது கண்டிப்பாக இருக்கும் இருக்கணும்னு நான் சொல்கிறேன் டைரக்டர் சார்கிட்ட அண்ட் சூன் அடுத்தடுத்த அதிகாரத்தை தொடரும்போது அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் இதை பற்றி பேசுவோம் பிகாஸ் இட்ஸ் வெரி ப்ரைமரி இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் குழந்தை இப்பதான் தான் பிறந்திருக்கு ஸோ இன்னைக்கு தான் பிறகு சொல்ல போனால் ஸோ இதை பற்றி அதிகமாக கொடுத்து ஹை பேத்துற அளவுக்கு ஒன்றுமே இல்லை நம்ம ஹை பேத்துவோம் மூவியில் ஸோ அப்போ ஆடியன்ஸ்க்கு நம்ம பெஸ்ட்டான விஷயத்தை அடிக்கடி விஷயில் கொடுப்போம் ஸோ இன்டர்நேஷ்னல் மூவியில் என்னென்னலாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதில் மிஸ் ஆனது கூட நம்ம நம்ம மூவியில் கண்டிப்பாக இருக்கும் ஸோ அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது ஆஸ் அவர் டீம் ஸோ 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 தேங்க்ஸ் மிஸ்டர் ஹரி ஹரி தம்பி ஓகே அண்ட் அண்ட் நெக்ஸ்ட் சபரீஷ் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு இப்போ இப்போ ரீசெண்ட்லி ஒரு மூவி மூவி முடிச்சு முடிச்சு வந்திருக்காரு வந்திருக்காரு செகண்ட் டிஓபியா அவரோட பங்கு இந்த படத்தில் பெரிய பங்கு வைக்கும் கண்டிப்பா கம்போசர் ஆஃப் அ மூவி ஸோ நிறைய ஆல்பம்ஸ் பண்ணியிருக்காரு ஹிட் ஹிட் ஆல்பம்ஸ் கொடுத்துருக்காரு இப்போவும் நம்ம படத்துலையும் அந்த ஆல்பம் தொடரும் கண்டிப்பாக அதை விட பெஸ்ட் ஆல்பமாக வரும்னு நினைக்கிறேன் அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் இங்கே இல்லை பிகாஸ் நம்ம படத்தோட ஹீரோ அண்ட் வில்லன் ரெண்டுமே ஏலியன் தான் இல்லைங்களா ஏலியன் எல்லாம் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க எல்லாம் காமிக்கலாக பார்த்துருப்பீங்க ஆக்சுவலி ஒரு டிஃப் டிபிக்கல் ஏலியன் நம்ம ஊருக்கு வரப்போகுது ஸோ த்ரூ த்ரூ த ஸ்டிங்கர் அதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க ஆல்மோஸ்ட் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது ப்ரொடக்ஷன் ஓகே நாங்கள் ப்ரீ ப்ரொடக்ஷன் பிகாஸ் ஆறு மாசமாக மல்டிபிள்ஸ் ஆஃப் க்ரோஸ் செலவு பண்ணி சில ஒர்க் நடந்து முடிஞ்சிருக்கு ஸோ நாங்கள் வந்துட்டு அதை நீங்கள் சொல்லணும் அது நீங்கள் சொல்லணும் ஹவு ட்வெல் பி ஹவு இன் ஃபியூச்சரில் ஸோ இட் வில் பி இட் வெரி சூன் நீங்கள் பார்க்க போகிறீங்க அண்ட் மிஸ்டர் மணிக்குமரன் சார் எடிட்டர் அண்ட் எங்கள் எல்லாருக்கும் ஒரு அண்ணா மாதிரி ஸோ இஸ் அ கைட் ஆல்சோ அண்ட் ஃபர்ஸ்ட் நான் கலூர்லருந்து போயிடுறேன் மணிகுமான் சார் அண்ட் அவரை பற்றி சொல்ல தேவையில்லை நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு ஹிட் மூவிஸ் கியா பிளேம் உங்களுக்கு தெரியும் கேப்ளேம் உங்களுக்கு நல்லா எல்லாருக்கும் தெரியப்பட்ட படம் அண்ட் இன்னும் நிறைய மூவிஸ் பண்ணிட்டு இருக்காரு வெரி சூன் யூஆர் எக்ஸ்பெக்டிங் ப்ரொடியூசர் ஃபார் அவர் ஃபியூச்சர் கம் ஃபியூச்சர் மூவிஸ் சார் எதிர்பார்க்குறோம் அண்ட் நெக்ஸ்ட் டு சாக்ஷி மேம் அண்ட் இடனாக பிளான் பண்ண ஈவெண்ட்டாக இருந்தாலுமே அவங்களோட ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்திருக்காங்க அதுவும் ஃபர்ஸ்ட் பர்சன் வந்திருக்காங்க தேங்க்யூ ஃபார் ஹெல்ப் அண்ட் ஷூண்ட் டு லீட் அ கிரேட் ஜாப் இன் த மூவி அதை நீங்கள் பார்ப்பீங்க இது வரைக்கும் அஜித் சாரோட அவங்க பண்ணியிருந்தா கூட அதை விட காம்பேக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம படத்தில் இருப்பாங்க அவங்களோட ரோல் இருக்கும் அது மட்டும் நான் ஷியோரா சொல்லிக்க முடியும் பிகாஸ் மற்றதெல்லாம் விஷுவலாக பார்ப்பீங்க அண்ட் டைரக்டர் சார் பேசுவார் அண்ட் ஆர்டர் முசாஃபி சார் அவரோட ஆர்ட் பார்த்தீங்கன்னா வந்து டிபிக்கல் ஆர்ட்ஸாக இருக்கும் டிபிக்கல் ஆர்ட் ஒர்க்காக இருக்கும் இந்த படத்துக்கான டிஃப்ரெண்ட் உலகத்தை அவர் காட்டுவார் ஏன்னா இது ஏலியன் வந்துட்டா ஏலியன் வந்துட்டா இப்போ நம்ம சிட்டில மட்டும் இருக்காது டிஃப்ரெண்ட் இட் இட் கண்கு ஆல் த ஏரியாஸ் ஸோ நம்ம தமிழில் சொல்லணும் ஐந்து இணைகளையும் சுற்றி வரும் இல்லையா அந்த ஐந்து இணைகளோட பரிமாணங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க ஐந்து இணைக்கு உண்டான அனைத்தையும் காட்டுவாங்க தென் காஸ்டியூம் டிசைனர் மேம் ஆல்சோ மேம் இது வந்து காஸ்டியூம் டிசைனர் மட்டும் இல்லை ஷி இஸ் கேரக்டர் டிசைனர் ஆல்சோ ஸோ ஸ்டார்ட் ஃப்ரம் த ஒவ்வொரு கேரக்டர் அந்த கடைசி ஃபோர் மந்த்ஸ் டைரக்டரோட இன்வால் ஆகிட்டு பிளானிங்கில் இருக்காங்க ஸோ ஐ வெரி மச் எக்ஸ்பெக்டட் டு போகிறேன் அடுத்து நன்றி ரோம்யா மேம் ரம்யா கிருஷ்ணா மேம் அண்ட் ஃபீல்டில் எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது ஸோ உங்களோட உங்களோட போறோம் ஆஃப் ஆர்ட்ஸ்லாம் பார்த்தோம் ஸோ கண்டிப்பாக அது பீரியடிக்கல் பீரியாடிக்கல் வந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம படத்துக்கு தேவையான ஒன்று அண்ட் ஆல் த க்ரூ மெம்பர்ஸ் இட்ஸ் கிரேட் அண்ட் தேங்க்யூ ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் ஓஹியர் ஷர்லா மேம் அண்ட் எஸ் சார் எல்லாருக்குமே வெல்கம் பண்ணிக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஃபார் ஆல் யூ ஆல் பிரதர்ஸ் ஓ ஹியர் அண்ட் இந்த ஈவெண்ட்டை வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்க ரொம்ப ஒத்துழைச்சி ரொம்ப ஒத்துழைச்சில் ரொம்ப ரொம்ப அடிப்பட்டு நம்ம பிஆர்ஓ ஓகேங்களா ஜெகன் சார் அவருக்கு அடுத்துக்கிற நன்றியை சொல்லிக்கிறேன் தென் இந்த சடனா இந்த இந்த ஸ்டேஜஸ் ஆகட்டும் இந்த பிளான்ஸ் ஆகட்டும் எடுத்து பண்ணிடலாம் சார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்த டைரக்டர் யூனியன்ஸ் வந்து நம்ம மிஸ்டர் நம்பிராஜன் சார் ஃப்ரம் டைரக்டர் யூனியன் அவருக்கு நன்றி தென் பிஆர்ஓ அண்ட் ஃபோர்கமிங் டைரக்டர் மிஸ்டர் செந்தில் சார் அவருக்கும் நன்றி அண்ட் தேங்க் யூ ஆல் இங்கே எல்லாருக்கும் வந்திருக்கீங்க மிக்க நன்றி அண்ட் குரூப் ஒன் ஒரு சடன் வெல்கமாக இருந்தாலுமே சாரி எங்களுக்கு எங்களை மதிச்சு வந்து அடுத்த லெவல் எங்களை கொண்டு போற சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ப்ரொடியூசர் அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி பாலா டேரக்டர் ரைட்டர் தமிழ் பாலா சார் அண்ட் சார் கோபிநாத் சார் மிஸ்டர் கோபிநாத் சார் ப்ரொடியூசர் சார் ஓகே டைரக்டர் கோபிநாத் சார் அண்ட் பாபி தமிழ் சார் ஷோ ரைட் ஃபார் ஜிபி ஒன் அன் ஜிபி டூ சோ இங்க வந்து எங்க மூவி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு நம்ம மூவி ஆக்கினதுக்கு மிக்க நன்றி சார் தேங்க் யூ தேங்க் யூ டூ யு மிக்க நன்றி அடுத்ததாக ஜி ஓபி சபரி சார் இதுக்கு முன்னாடி ஜீவ கருண்யா அப்படிங்கிற திரைப்படத்துல வேலை பண்ணியிருக்காரு அண்ட் இந்த சைஃபை திரில்லர் அப்படிங்கும்போது இஸ் கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் ஜானர் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு இந்த படத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன் சினமோட்டோகிராபர் சபரி சார் ஃபஸ்ட்டு இந்த படத்தில் நான் எப்படி ஜாயின் பண்ணேன்னா ஹரி ஹரி அவர் தான் எனக்கு இன்ட்ரோ கொடுத்தாரு அருண் சாரை இந்த ஸ்டோரி பற்றி கேட்கும்போது இது நான் பண்ணணுமா அப்படின்னு தான் யோசிச்சேன் ஏன்னா அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட் இது இது முன்னாடி பண்ணதெல்லாம் வந்து ஒரு நான் ஒரு இன்ட்ரோவாக ஒரு டிஓபியோ பண்ணேன் அந்த லாஸ்ட் படத்தில் ஜியோ காரணியூமில் ஒரு நார்மலான ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட்டு அது ஒரு ஒரு அவார்ட் பேஸிஸில் பண்ணோம் ஸோ அது வேற சுத்தமாக இது டோட்டலாக வேறு எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு இந்த ஸ்டோரி கேட்கும்போது பயம்தான் வந்துச்சு அப்புறம் ஹரி அவர் கொடுத்த கான்ஃபிடென்ட் தான் இது பண்ணலாம் ப்ரோ அவருக்கு தெரியும் அந்த சிஜிஎஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா அவருக்கு தெரியும் ஸோ அவர்கிட்ட நிறையா லேர்ன் பண்ணேன் அப்புறம் நம்ம அருண் சார் அவரை பார்த்தோன்னே எனக்கு பெரிய ஒரு எனர்ஜியே கிடச்சிது அவர் கொடுத்த ஒரு நீங்கள் பண்ணலாம் ப்ரோ இது ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஸோ இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஃபோர் மந்த்ஸாக இதுக்கு இது பண்ணிட்டே இருக்கோம் போயிட்டு லைவெலாம் லொக்கேஷனில் போயிட்டு நான் வந்து ஆர்ட் டேரக்டரு சிஜி டீமில் நிதீஷ்னு ஒருத்தர் இருப்பார் அவர் வரலப்போ ஸோ அவர் எல்லாருமே ஒரு ஃபோர் மந்த்ஸாக கொடைக்கானல் போயிட்டு ஒரு டென் டேஸ் அங்கே தங்கி லைவ் லொக்கேஷன்ஸ் போயிட்டு இங்கே தான் பண்ண போகிறோம் ஷூட்டு என்ன நடக்கப்போகுது என்ன வரப்போகுது எல்லாத்தையும் ஒரு கேமரா வச்சு ஷூட் பண்ணி ஸோ அதை ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணி அதை சிஜி ஒர்க் இருக்கோம் ஸோ எங்களுக்கு ஷூட் டைமில் வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுனால இதெல்லாம் பிளான் பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ரெடி ஃபார் ஷூட்டில் தான் இருக்கும் முடித்தோடனே அவங்களுக்கே தெரியும் நிறைய டீட்டெயில் ஒர்க் பண்ணியிருக்கோம் இப்போ டைட்டில் லான்ச் ஆகும்போது பார்ப்பீங்க நீங்கள் அந்த ஒர்க்கை சிஜி எப்படி கிரியேட் ஆகி வந்திருக்குன்ட்டு தேங்க்யூ எல்லாருக்கும் வந்திருக்கு எல்லாருக்கும் தேங்க்யூ நன்றி உங்க உழைப்புக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரதுக்காக வாழ்த்துக்கள் அடுத்ததாக ஒரு திரைப்படத்துக்கு வந்து கதை கதை எவ்வளவு முக்கியமோ இசையும் அவ்வளவு முக்கியம் அந்த வகையில் ஒரு லைக் டு வெல்கம் மியூசிக் டைரக்டர் காமேஸ்வரன் சார் ஸ்டேஜ் பிளீஸ் டு ஷேர் அப் யூவர்ஸ் எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி சார் ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் ஜாயின் ஆனது அதே ஹரி டைரக்டர் ஹரி மூலியமாக தான் இது வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும் ஈச் அண்ட் எவ்ரி சின்ன ஒரு குரூல இருந்து பெரிய இதுல வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ப்ராஜெக்ட் இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கேட்கும்போது ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தோம் நான் அருண் சாரு அப்புறமா ஹரி வந்து ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தோம் இது எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல பண்ணிரலாம் பாத்துக்கலாம் எவ்வளோ நாளும் யோசிச்சுட்டே இருக்குது அப்படின்னு இறங்கியாச்சு சோ இது வந்து ரொம்ப இனிஷியல் எல்லாருமே கரெக்டாக அளவாக பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா ஸ்டார்டிங்ல ரொம்ப பேசக்கூடாது நம்ம முடிச்சுட்டு இதோட நல்லாவே பேசுவோம் தேங்க்யூ மேடம் ஒரு சைஃபை த்ரில்லர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா செட் எல்லாமே வந்து நம்ம கிரியேட் பண்றதுதான் சோ ஒரு ரா டேரக்டர் தான் இமேஜினரியா இருக்கிற வேர்ல்ட வந்து ரியாலிட்டியில வந்து போட்டு கொடுப்பாங்க அதுக்கு ஒரு உயிர் கொடுப்பாங்க அப்படின்னே சொல்ல முடியும் சோ அந்த வகையில் கூடு லாக்கர் போன்ற திரைப்படங்கள் இன்னும் விரைவில் ரிலீஸ் ஆக போகுது அதுக்கு முன்னாடியே உடன்பிறப்பு மெதுகு ஐலி வெப் சீரிஸ் போன்ற திரைப்படங்களுக்கு கலை இயக்குநராய் இருந்த முஜ்பூர் ரஹ்மான் அவர்களும் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒர்க் பண்றாரு சார் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க எப்படி ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்க அப்படிங்கறது ஒரு சில வார்த்தைகள் ஷேர் பண்ணிக்கோங்க சார் பிளீஸ் அனைவருக்கும் வணக்கம் இது தமிழ்ல கொடுக்கு அப்படின்னாங்க இந்த டைட்டில கேட்டவனே ஹரி கேட்டேன் கொடுக்கு அப்படின்னா இல்ல சார் முழுக்க முழுக்க ஒரு ஏலியன் படம் அப்படின்னா நம்ம நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் பார்த்திருப்போம் நிறைய தமிழே நிறைய வந்துகிட்டு இருக்கு ஆனா இது என்ன பிரச்சனை அப்படின்னா எதையுமே நம்ம ரியாலிட்டியா கொண்டு வர முடியாது கே காரணம் என்ன பட்ஜெட்டு எனக்கு அதை கேட்டவனே முதல் தான் ஏங்க ஏலியன்னா கிட்டத்தட்ட நம்ம வாழ்வியலோட ஒத்து வர்றதுக்கு நம்ம இன்னும் நம்ம தயாராகலை டெக்னாலஜி தயாரானாலும் பட்ஜெட் வைஸ் நம்ம நேரம் தயாராகல அப்படின்ற பட்சத்தில் நான் அவர்கிட்ட தயக்கமா இந்த கதையை கேட்டேன் கதையை போது நம்ம வழக்கமா ஒரு ஏலியன் போய் இப்ப இந்த படத்தை பார்ப்போம் ஆனா இது நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒரு ஏலியன் இருக்கு அதை கேட்டவொடனே எனக்கு கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் பண்ணியாக ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம் அதுக்கப்புறம் டெக்னிக்க டெக்னிக்கலான விஷயங்கள் கேமராக்கள் இதுக்கான அவங்க ஒரு டீமாக பேசும்போது அவ்வளோ ப்ரிப்பேர்டாக இருந்தார் டைரக்டர் ஒரு சின்ன ஃபோனில் காட்டுறாரு அதில் ஏலியன் வந்து ஓடி ஆடி விளையாடுது கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் சொல்கிறாங்க ஆறு மாதம் ஆறு மாதம்லாம் கிடையாது எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் ஒரு இயராகவே இல்லை வாழ்ந்துருக்காரு கதையிலையும் சரி அந்த ஸ்டிங்கரோட ரெடி பண்ணுறது சரி ஒரு வருஷமாக அவர் காட்டுற சின்ன ஃபோனு அந்த ரேப்பில் எப்படி ஓடினே தெரியல அவ்வளோ லைவாக ஓடுது கிட்டத்தட்ட இது எங்கேருந்து வாங்கினீங்க இது எது எதுவும் ப்ளேட் வாங்கிட்டு இருந்தீங்களா இல்லை ஹாலிவுட்லேருந்து யார் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க கிஃப்ட்டாக அப்படிலாம் நான் கேட்க ஆரம்பிச்சேன் ஏன்னா இவ்வளோ ரியாலிட்டி நான் எங்கேயும் இந்த ஏரியன்ஸை தமிழ் சினிமாலையும் சரி எதுவும் பார்த்து நம்ம பார்த்து கிடையாது சிஜி அவ்வளோ பர்ஃபெக்ட் சரி நான் கேமராமேனு டைரக்டர் எல்லாம் கொடைக்கானல் போய் பத்து நாள் தங்கியிருக்கோம் சிஜி பாட்டி ஒருத்தர் அங்கே பாம்பேலேருந்து வந்தாப்புல எல்லா நண்பர்களாக ஒரு டீமாக ஃபார்ம் ஆனோம் அங்கே போய் ஒவ்வொரு லொக்கேஷன்லேயும் ஒவ்வொரு சின்ன நுணுக்கம் இந்த கேரக்டருக்கு தான் நிற்கணும் இந்த கேரக்டர் இந்த இடத்துல ஏலியன்ஸ் இந்த இடத்துல குதிக்குது அப்படின்னா அவ்வளோ பிளானிங்காக ப்ரிப்பேர்டாக எல்லாமே இருக்கிறாங்க அதுக்கேற்ற கலை இயக்குனராக என்னோட சில டெக்னிக்கலான விஷயங்களை பட்ஜெட் வைஸும் சரி அந்த இடத்துல மலை கிட்டத்தட்ட ஒரு ட்ராவலிங்கே பண்ண முடியாத இடத்துக்கு போகிறோம் அப்போ அந்த இடத்துல நம்ம கொண்டு போகிற செட்டுகளை எப்படி கொண்டு போகணும் வைக்கணும் ஏன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நான் எந்தெந்த அளவுக்கு பண்ணணுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதில் நான் ஒரு ஸ்கெட்ச் ஆகட்டும் ஒரு பிளானிங் ஆகட்டும் டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும் எல்லாமே என் சைடில் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பண்ணுறோம் ஆனால் எங்களை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் உட்காந்து பண்ணி கொண்டு போகிற அந்த ஜெகன் இருக்கு அவ்வளோ மேனேஜர் அப்புறம் தான் நாங்களாம் ஒரு இடத்துல தொங்கி உட்காந்துருவோம் சார் முடியலை அப்படின்னாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க வாங்க வாங்க பேடி வரட்டி போறது அது மொத்தம் அந்த டீம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு இந்த டீம்னாலே சொல்றேன் கண்டிப்பா அந்த படம் நல்லா வரும் நீங்க இது வரைக்கும் தமிழில் பார்க்காத ஒரு ஏலியன் மூவி கண்டிப்பா இருக்கும் அதான் சொல்றேனே இது வரைக்கும் நம்ம ஏலியன் படங்கள் போய் பார்த்துருப்போம் ஏலியன் உலகத்துல போயிருப்போம் இது நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒரு ஏலியன் வந்திருக்கு இது கண்டிப்பா அது ஏலியன் படம் கிடையாது கமர்சியலான ஒரு நம்ம தமிழ் படம் ஹிட்டா கூடிய படம் இது அடுத்தடுத்து நம்ம வேலைகளை பேசுவோம் வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி திரைப்படக்கு வந்த அனைத்து உள்ளவங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பாக படத்தை தயாரிப்பாளர் திரு அனுசார் அவர்களுக்கு இந்த கொண்டாடியில் நன்றி நம்பி சார் அடுத்ததாக ஒரு காதல் அப்படின்னு சொன்னாலே வந்து எந்த யங்ஸ்டர்ஸ்னாலுமே இந்த திரைப்படத்தை மறக்க முடியாது பியார் பிரேமா காதல் இட் பிளேஸ் வைட்டர் ரோல் இன் ஆல் தங்ஸ்டர்ஸ் லைஃப் அப்படின்னே சொல்லலாம் சோ வாங்க சார் ஒரு ரெண்டு வாரத்தை இந்த திரைப்படத்தை பத்தி பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன் மணிக்குமரன் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேற்று தான் சார் அந்த ஈவெண்ட் பிளான் பண்ணோம் இது ஒரு புது டீம் எங்களை மதிச்சு எல்லாருமே சீக்கிரமாக காலையிலே கிளம்பி வந்திருக்கீங்க ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த படத்தை பற்றி பேசுனா ஃபஸ்ட் என் டேரக்டர் ஹரிய தெரியும் ஒரு சிஜி விஷயமாக அவரை கானெக்ட் பண்ணும்போது அவர் டேரக்டர்னு அதுக்கப்புறம் தான் லேட்டர் எனக்கு தெரிய வந்தது ஃபர்ஸ்ட் இந்த கதையை என்கிட்ட சொல்ல வந்திருந்தார் ஒன்லைன்னு சொன்னால் ரொம்ப இம்ப்ரெஸிவ் இருந்துச்சு நான் அந்த கதையை நான் படிச்சிருந்தேன் படிச்சுட்டேன் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு நைட்டே ஒரு டூ டேஸ் நினைக்கிறேன் படிச்சுட்டு உடனே கால் பண்ணேன் இதுக்கு பட்ஜெட் வேணுமாங்க இது எப்படி எடுக்க போகிறீங்க யார் ப்ரொடியூசரு இல்லை நான் உங்களுக்கு ப்ரொடியூசரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க பார்த்தோன்னே தெரிஞ்சுட்டு சரி கண்டிப்பாக படத்தை வந்து நல்லா செலவு பண்ணி எடுத்துருவாங்கட்டு அப்புறம் சிஜி பற்றி கேட்டேன் என்ன பண்ணியிருக்கீங்க எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு போகிறோன்ட்டு நிறைய விஷுவல்ஸ்லாம் காமிச்சார் உண்மைக்குமே நம்ப முடியல அவன் சொன்ன பட்ஜெட்டுக்கும் இதுக்கும் எப்படி ஒர்க் அவுட் பண்ணாங்கட்டு சரி யார் யாரெல்லாம் ஹேக் பண்ண போகிறாங்க அது ஒரு முக்கியமான ப்ரொடியூசர் தான் ஹீரோன்னு தெரிஞ்சிருச்சு பார்த்து சரி அந்த ரெண்டு லீடு யார் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் பேசும்போது தான் எனக்கு சாட்சி மேடம் எனக்கு இந்த சயின்டிஸ்ட் சாரி ரிவீல் பண்ணிட்டேன் ஓகே நோ இஷ்யூஸ் மேடம் பண்ணால் மேடத்தை கான்டாக்ட் பண்ணால் தேங்க் கார்டு மேடம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க ஒரே டென்ஷன் இருக்கிறனால எல்லாம் ரிவீல் பண்ணிடுவேன் அதனால் ஒன்றும் படம் நல்லா வரும் படம் தேட்டரில் வந்து பாருங்கள் இது ஒரு பக்கமான கமர்ஷியல் படம் கண்டிப்பாக சிங்கர் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் தேங்க்ஸ் அண்ட் வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சார் ரொம்ப நன்றி இவ்வளோ எதார்த்தமாக கல்லங்கபடம் எல்லாம் இருக்காரு சார் நீங்க மச் சின்ன என்ன அப்படின்னா அப்படின்னா அவர் வந்து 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 ஒரு ஒரு சந்தோஷத்துல சொல்லிட்டாரு நம்ம அதை லைட்டா கட் பண்ணி ஏன்னா அவங்க சஸ்பென்ஸா நினைக்கும் போது நம்மளும் அது அது இன்னும் ரொம்ப அழகான விஷயமா இருக்கும் அந்த அவங்களோட கேரக்டர் மட்டும் ரிவீல் பண்ணாம இருந்தீங்கன்னா மீடியா பீப்புளுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கும் நன்றியா இருக்கும் தேங்க்யூ யாராவது ஒருத்தரும் ஓகே சொல்லுங்களேன் அவர் பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா ஓகே சரி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே தேங்க்யூ குட் அதாவது ஆக்டர் மகேஸ்வரன் அவர்களை ஓரிரு பார்த்து பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் படத்துக்கு ஒரு ரீசனபிள் ரீச் ரீசனபிள் கலெக்ஷன் ரீசனபிள் சக்சஸ் எல்லாம் வந்து சேரணும் அது உங்க கையில தான் இருக்கு அதுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணும் வணக்கம் ஆஹ் நான் நிறைய தமிழ் படங்கள் நடிச்சிருக்கேன் நிறைய ஹீரோ ஹீரோயின்க்கு மத கேரக்டர் பண்ணியிருக்கேன் எல்லாருக்கும் தெரியும் விஜய் சேதுபதி சார்ல இருந்து கார்த்திக் சார்ல இருந்து சந்தான சார்ல இருந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன் முதல் முறையா அந்த ஏலியன் திரைப்படம் நானே அந்த ஆர்டிஸ்டால ஒரு ஆடியன்ஸா பாக்கணும்னு ரொம்ப ஆர்வமா ஆசையா எதிர்பார்த்துட்டு இருக்கேன் உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் அதுக்கு தேவை நன்றி வணக்கம் அடுத்ததாக ஆக்ட்ரஸ் தீபிகா அவர்களையும் மேடை கழுகிறேன் ஒரு வார்த்தை பேசுமாறு ஸோ இவங்களும் ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இந்த திரைப்படத்தில் வந்து பண்றாங்க ஒரு பலத்தை கைத்தட்டலோடு அவங்களை அழைச்சிடலாம் எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டைரக்டர் சாருக்கு என்னோட நன்றி என்னை நம்பி இந்த கேரக்டர் ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது நான் ஜஸ்டிஃபை பண்ணோன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நல்லா வந்து நல்ல ஒரு ரீச் அண்ட் சக்சஸ் இருக்கணும் எதிர்பார்க்கிறேன் அவர்களை பேசுற அழைக்கிறேன் ஒரு வார்த்தை தான் ஒரு பிளெஸிங் ஒரு வாழ்த்துக்கள் எதுவும் ஒண்ணு அனைவருக்கும் வணக்கம் அருண் வந்து என்னோட நண்பன் மட்டும் இல்லை என்னோட சகோதரன் மாதிரி அருண் எப்பவுமே வந்து திடீர்னு திடீர்னு தான் எந்த ஒரு விஷயமும் ரொம்ப ரொம்ப ச கால் பண்ணி சரி வாங்க கோயில போலாம் அப்படின்னு சொல்லி கூப்போம்ல இன்னைக்கு ஆக்சுவலா கிருத்திகை நான் வந்து கோவில்ல முருகனுக்கு அபிஷேகம் வைத்து கொடுத்துட்டு இருக்கும்போது கால் வந்த அருண் கிட்ட இருந்து அந்த மாதிரி பூஜை வச்சிருக்கேன் எனக்கு உண்மையிலுமே இப்படி ஒரு செட்டப் நடந்துருக்குறதுல அருண் வந்து ரொம்ப ஏதோ நாங்க நிறைய ஷேர் பண்ணிப்போம் ஆனா இந்த ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும் இவ்வளவு சீக்கிரம் இப்படி நடக்கும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது இவ்வளோ ஒரு செட்டப் நடந்திருக்கு உண்மையிலுமே வாழ்த்துக்கள் அருண் அருணை பொறுத்தவரையிலும் எப்படி அப்படின்னா மட்டும் கிடையாது மிகப்பெரிய அளவுல நல்லபடியா வந்து மிகப்பெரிய அளவுல மக்கள் கிட்ட பேசப்படணும் அப்படிங்கிறது முருகன் கிட்ட வேண்டிக்கிறோம் கண்டிப்பா முருகன் அருளால் எல்லாமே நல்லதான் நடக்கும் நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி வணக்கம் அழகான குரல் உண்மையா சொல்லி ஆகணும் ரொம்ப அழகா பேசுனீங்க லாஸ்ட் பின்னா த லீஸ்ட் இந்த படத்தை பத்தி இவரை விட யாரும் வந்து பேச முடியாதுன்னு நினைக்கிறேன் இயக்குனர் ஹரி அவர்கள் சோ இந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு அந்த ஐடியா அப்படியே ஸ்பார்க் ஆச்சு அண்ட் இந்த டீம் பத்தி அண்ட் ஸ்டிங்கர் அப்படிங்கிற டைட்டிலுக்கு என்ன காரணம் அப்படிங்கறது எல்லாமே நீங்க வந்து சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன் அன்போட அவரை அழைச்சி எல்லாம் வணக்கம் நேற்று சடனா அந்த ப்ரோக்ராம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணோம் சாக்சி மேடம் உடனே வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் ஃபுல் டீமுக்குமே நேற்று ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம் ஸ்டிங்கர் ஸ்டிங்கர் வந்து நம்ம ஒரு பெரிய முயற்சியாக பார்த்துட்டு இருக்கோம் இந்த முயற்சிக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க அந்த போஸ்டர் வந்து ரிவீல் பண்ணிக்கலாமா சார் ஸோ ஸ்டிங்கர் திரைப்படம் எல்லாத்துக்கும் நம்பிக்கை மாதிரியே நல்ல திரைப்படமா வந்து இன்னும் நல்லா வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் முக்கிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு

அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் நாங்க கலைஞர்கள் செந்தில் கணேஷ் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க ஹாய் கட் டு கட் வியூவர்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா பிளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் அண்ட் ஷேர் அண்ட் கமெண்ட் ஹாய் வணக்கம் நான் பூர்ணா பேசுறேன் கட் டு கட் கட் டு கட் வியூவர் யூ லைக் திஸ் வீடியோ கமெண்ட் அண்ட் ஷேர்